இரும்பு சத்து ஒருவருடைய ரத்தத்திலே ஹீமோகுளோபினை வச்சுதான் அவருடைய இரும்பு சத்தை வந்து அளவிட முடியும். இந்த இரும்பு சத்து ஒரு மனிதனுக்கு, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே ஹீமோகுளோபினுடைய அவசியம் உண்டு. ஆனால் ஆண்களை விட பெண்களுக்கு இது மிக மிக அவசியம். அவங்களுக்கு பதிமூணு பாயிண்ட்ல இருந்து பதினஞ்சு பாயிண்ட் இருக்கணும் கண்டிப்பா. குறிப்பா கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த ஹீமோகுளோபின் சூப்பரா இருக்கணும். இருந்தா அந்த குழந்தையை நல்லா வளர்க்க முடியும். அந்த உடம்புல இருக்கக்கூடிய குழந்தை வளர்ப்புக்கு இந்த ஹீமோகுளோபின் வேணும் கண்டிப்பா. அதே மாதிரி இந்த பெண்களுக்கு மாதவிலக்கு என்கின்ற ஒரு காரணி இருப்பதனால அடிக்கடி ரத்தமானது தேவையில்லாம வெளியேறும். அந்த வெளியேறக்கூடிய ரத்தத்தை ஈடுகட்டுவதற்கு ஹீமோகுளோபின் சத்து கண்டிப்பாக இருக்க வேண்டும், அதிகபட்ச அளவு இருக்க வேண்டும். ஆக சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சோர்ந்து போயிடுவாங்க. மாடிப்படி ஏற முடியாது, அதே மாதிரி ஒரு சின்ன ஒரு காரியத்தை பார்க்க முடியாது, சோர்ந்து சோர்ந்து உட்கார்ந்துருவாங்க. அப்படி இருப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா அவங்களுக்கு என்னங்கிறது புரியாது. எதனால இப்படி நம்ம டயர்டாயிடுறோம் அப்படின்னு பார்த்தா அவங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தா அந்த ஹீமோகுளோபின் வந்து பத்து பாயிண்ட்டுக்கு கம்மியா, ஒரு சில பேருக்கு நான் அஞ்சு பாயிண்ட்டு ஆறு பாயிண்ட்டு ஏழு பாயிண்ட்டுன்னு இருக்கும். அது இருந்தது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்களால வந்து நல்ல முறையில செயல்பட முடியாது. பொதுவா வந்து சுகர் உள்ளவங்களுக்கு வந்து பாத எரிச்சல் இருக்கும். அதே மாதிரி சுகரே இல்லாதவங்களுக்கும் பாத எரிச்சல் இருக்கும். அப்ப சுகரே இல்லாதவங்களுக்கு, சுகர் இருக்கவங்களுக்கு கூட இந்த மாதிரி சுகர் இருக்கு பாதம் எரியுதுன்னு சொல்லலாம். பொதுவா வந்து ஜென்ரலா வந்து பாதம் எரியுது அப்படின்னா அவங்களுக்கு ரத்தம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த ரத்தத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கு கண்டிப்பாக அவங்க உடம்புல வந்து இரும்பு சத்து இருக்கணுங்க. அப்ப அந்த இரும்பு சத்தை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு சில உணவு பதார்த்தங்களை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். உலர்பழங்கள் அப்படிங்கிற வரிசையில பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், அத்திப்பழம், முந்திரிப்பழம், திராட்சை பழத்தை நம்ம எடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. பயர் வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கம்பு, கேழ்வரகு, அவல், முளை கட்டிய கோதுமை, இதை எடுத்தோம்னா நமக்கு நிறைய இரும்பு சத்து கிடைக்கும். அதே மாதிரி வறுத்த கடலை சொல்லலாம், காராமணி, வறுத்த பட்டாணி, சோயா பீன்ஸு, இதெல்லாம் கூட பயர் வகைகளில் நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஹீமோகுளோபின் ரைஸ் ஆகும் நல்லா. அதே மாதிரி பழங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நெல்லிக்காய், பேரிச்சை, கொய்யா, தர்பூசணி, மாதுளை, அதே மாதிரி சீத்தா, சீத்தாப்பழம், கொடுக்கா புளிப்பழம், இதெல்லாம் வந்து ஹீமோகுளோபினை நல்லா ரைஸாக பண்ணும். கிழங்கு அப்படின்னா பீட்ரூட். பீட்ரூட்டை டெய்லி ஜூஸ் போட்டு சாப்பிட்றவங்களாம் நிறைய இருக்கிறாங்க. கேரட்டு, பீட்ரூட் எல்லாம். அப்போ பீட்ரூட், கேரட், கருணை கிழங்கு, வெங்காயம், இதெல்லாம் வந்து ஹீமோகுளோபினை நல்லாவே ரைஸ் பண்ணும். காய் வகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுண்டக்காய். சுண்டக்காய் வந்து ஒரு அற்புதமான பொருள். ஹீமோகுளோபினுக்கு சுண்டைக்காய் அற்புதமான பொருள். வாழைக்காய், காலிஃப்ளவர், இதெல்லாம் வந்து ஹீமோகுளோபினை நல்லா ரைஸ் பண்ணும். கீரை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முருங்கைக்கீரை, எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி சாப்பிடணும் இந்த முருங்கைக்கீரை. மணத்தக்காளி, முள்ளங்கி கீரை, பசலைக்கீரை, இதெல்லாம் நல்லது. இனிப்பு வகையான ஹீமோகுளோபின் ரைஸ் பண்றதுக்கு என்ன அப்படின்னா தேன், நாட்டு சர்க்கரை, வெல்லம், அச்சு வெல்லம், இதெல்லாம் எடுக்கலாம். அசைவ உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா முட்டை, ஆட்டு ஈரல், மீன்கள், சுவரொட்டி. அதே மாதிரி விட்டமின் சி அப்படின்னு எடுத்துக்கிட்டா எலுமிச்சம்பழம், இஞ்சி, இதெல்லாம் சாப்பிட்டா இரும்புச்சத்துக்கு நல்லது. பொதுவாக வந்து இரும்புச்சத்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அவங்க புளி வந்து அதிகமாக உணவுல சேர்க்கக்கூடாது, அதிகமாக டீ சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட், டின்களில் அடைக்கப்பட்ட பதப்படுத்தப்பட்ட உணவு, குளிர்பானம், இதெல்லாம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக அந்த மருத்துவ ஜோதிட ரீதியாக அந்த ரத்தத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா அந்த ரத்த ஓட்ட மண்டலத்துக்கு அதிபதி செவ்வாய். கோச்சாரத்திலே செவ்வாய் பலம் இழக்கும் பொழுதெல்லாம் ஹீமோகுளோபின் குறைபாடு ஏற்படும். ஆகவே இந்த இரும்பு சத்தை மேம்படுத்தி உங்களுடைய செயல்திறனை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த காணொலியிலே கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.